திவாகர முனிவர் ஒரு சிறந்த பெருமாள் பக்தர். அனர்த்த தேசம்ங்கிற இடத்துல கடும் தவத்துல ஆழ்ந்தார். ஒரு நாள் பெருமாள் அவர் முன்னாடி ஒரு சிறுவனா தோன்றினார். அந்த குழந்தையோட முகத்துல இருந்த தெய்வீக கலை அவரை ஈர்த்தது. அந்த சிறுவனை தன்னோடையே இருக்க சொன்னார். அதுக்கு அந்த பாலகன் ஒரு நிபந்தனை விதிச்சான். தன்னை அவர் அன்போடு நடத்தணும்னு, எப்பயாவது கடுமையா பேசினா தான் மறைஞ்சு போயிடுவேன்னு சொன்னான். முனிவரும் அதுக்கு சம்மதிச்சார். ஆரம்பத்துல அந்த முனிவருக்கு சேவைகள் செஞ்ச அந்த சிறுவன் நாளடைவுல குறும்பு செய்ய ஆரம்பிச்சான். அவனோட குறும்புகளையும் பொறுத்துக்கிட்டார் திவாகர முனிவர். ஒரு நாள் முனிவர் தியானத்துல இருந்தப்போ அவர் கும்பிடுற சால கிராமத்தை அந்த சிறுவன் தன் வாயில போட்டுட்டான். அதை பார்த்த முனிவருக்கு கோபம் வந்தது. பையனை கோவிச்சுக்கிட்டார். முன்ன தான் சொன்ன நிபந்தனைப்படி அந்த சிறுவன் ஓடி போய் மறைஞ்சும் போயிட்டான். ஓடுறப்போ பக்திக்கும் துறவுக்கும் பொறுமை ரொம்ப அவசியம். அது உன்கிட்ட இருக்கான்னு சோதிக்கிறதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன். இனி நீ என்ன திரும்பியும் பார்க்கணும்னா அனந்த காட்டுல தான் பார்க்க முடியும்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் அந்த முனிவர் தன் கூட அத்தனை நாளும் இருந்த அந்த பாலகன் யாருங்கிற உண்மையை உணர்ந்தார். ரொம்ப கவலைப்பட்டார். பசி, தாகம், தூக்கம்னு எல்லாத்தையும் மறந்தார். அந்த சிறுவனை தேடி போனார். அவருக்கு அனந்த காடு எங்க இருக்குன்னு தெரியல. பல நாள் அலைஞ்சு திரிஞ்சார். அப்போ வழியில ஒரு அம்மா அவங்க குழந்தைய, நீ ரொம்ப குறும்பு பண்ணினேன்னா உன்னை கொண்டு போய் அனந்த காட்டுக்குள்ள விட்டுடுவேன்னு சொல்லி மிரட்டினதை கேட்டார். அந்த அம்மா கிட்ட அனந்த காடு எங்க இருக்குன்னு கேட்டு அங்க போனார். அங்க அந்த சிறுவனை பார்த்தார். இவர் பார்த்த உடனே அந்த சிறுவன் அங்கிருந்த இழுப்ப மரத்துக்குள்ள மறைஞ்சு போனான். உடனே அந்த இழுப்ப மரம் கீழே சாஞ்சது. அனந்த சயன பெருமாளா உருவம் எடுத்தது. அனந்தன்கிற ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருக்க பெருமாளா இழுப்ப மரத்துல காட்சி கொடுத்தார் இறைவன். ஆனா அந்த பெருமாள் எட்டு மைல் நீளத்துல இருந்தார். சாதாரண மனுஷ கண்களால அவரோட முழு உருவத்தையும் பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தார். அவரோட தலை திருவள்ளத்துலையும் அவருடைய பாதங்கள் திருப்பாப்பூர்லையும் இருந்தது. தன் கண்களால முழு உருவத்தையும் தரிசிக்கிற அளவுக்கு இறைவன் தன்னை சுருக்கி காட்சி தரணும்னு முனிவர் வேண்டி கேட்டுட்டார். முனிவர் கையில இருந்த யோக தண்டத்தோட நீளத்துல மூணு மடங்குக்கு தன்னை சுருக்கிட்டு முனிவருக்காக காட்சி கொடுத்தார் இறைவன். அந்த அனந்த சயன காட்சியிலையும் அவருக்கு முன்னாடி இழுப்ப மரங்கள் இருந்தது. பக்தர்கள் தன்னை மூணு வாயில்கள் வழியா வழிபடணும்னு சொன்னார். முதல் வாயில் வழியா அவரோட அழகான திருமுகத்தையும் அவர் கைக்கு கீழே இருக்க சிவலிங்கத்தையும் பார்க்கலாம். ரெண்டாவது வாயில் வழியா அவர் நாபியிலிருந்து தோன்றின தாமரையில எழுந்தருளி இருக்கிற பிரம்மதேவரையும், மூணாவது வாயில்ல அவர் பாதத்தையும் பார்க்கலாம். திரும்பியும் இறைவன் முனிவரை சோதிச்சார். தனக்கு பசிக்குதுன்னு சொன்னார். காட்டுல கிடைச்ச மாங்காயில உப்பு தடவி தேங்காய் சிரட்டையில வச்சு கொடுத்தார். இன்னைக்கும் இதே நைவேத்தியம் தங்கத்தால ஆன தேங்காய் சிரட்டையில இந்த இறைவனுக்கு படைக்கப்படுது.
இறைவன் அனந்த சயனரா இலுப்ப மரத்துல காட்சி கொடுத்த செய்தி அந்த ஊர் மன்னனுக்கு எட்டுச்சு. மன்னன் அங்க கோயில் கட்டி அனந்தன்கிற ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள் சிலைய பிரதிஷ்டை செஞ்சார். இதுதான் நம்ம இன்னைக்கு பாக்குற திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலோட ஸ்தல வரலாறு. ஸ்தலத்தோட இந்த கதை இந்த கோயிலோட ஓலைச்சுவடியிலையும் அனந்த சயன மகாத்மியத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸ்கந்த புராணத்திலையும் பத்ம புராணத்திலையும் இந்த கோயிலை பத்திய குறிப்பு இருக்கு. கிருஷ்ணனோட அண்ணன் பலராமர் இங்க யாத்திரை வந்ததாகவும் இங்க இருக்க பத்ம தீர்த்தத்துல குளிச்சதாகவும் பாகவத புராணத்துல ஒரு குறிப்பு இருக்கு. ஒன்பதாம் நூற்றாண்டுல வாழ்ந்த நம்மாழ்வார் இந்த இறைவனை போற்றி பாடியிருக்கார். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறுல நடந்த ஒரு தீ விபத்துல இந்த கோயிலுக்கும் மரத்தால ஆன விக்கிரக மூர்த்திக்கும் பெரும் சேதம் ஏற்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுல இலுப்ப மர மூலமூர்த்திக்கு பதிலா பன்னெண்டாயிரத்தி எட்டு சாலு கிராமத்தாலையும் கடுசர்க்கராங்கிற அஷ்டபந்தன கலவையாலையும் ஒரு புது அனந்த சயன மூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த விக்கிரகத்துக்கு பூவால அர்ச்சனை மட்டும்தான் செய்யப்படும். அபிஷேகம் உற்சவ மூர்த்திகளுக்கு தான் செய்யப்படும். அனந்தங்கிற ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருக்கிற இந்த அனந்த பத்மநாபரோட விக்கிரகம் பதினெட்டு அடி நீளம். இந்த கர்ப்ப கிரகம் ஒரே கருங்கல்லால செய்யப்பட்டிருக்கும். அதனால இத ஒற்றைக்கால் மண்டபம்னு சொல்றாங்க. இந்த திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு.